இந்த மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிராக ஒரு அமைப்பா நம்ம எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில இப்போ நம்ம இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்கள் மாநில உரிமை சிபிஐ அதிகாரிகள் ரெண்டு மூணு இல்லை. இப்போ இத்தனை ஆண்டு சிபிஐ நீச்ச ஒரு பெரிய ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது சொல்லுங்க. இது தமிழ்நாடு அரசு இருக்கு, சிபிஐ மத்திய அரசு கிட்டே இருக்கு, இங்கே ஒன்று அரசு கிட்டே இருக்கு. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருவாய் வரி வருவாய்த்துறை, இந்த வருமான வரித்துறை, இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கோம். அது ஆட்சியாளர்களுடைய 5 விரல்களைப் போல இருக்கும். அது நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். அதனால் அதை பேசி பயன் இல்லை. சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும்? அப்போ இவ்வளவு சிறந்த காவல் படை.
மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அதே வேளையில் தொடர்ந்து அனைவரும் காணொலிக்கு ஒரு லைக் செய்யுங்க. அப்போதான் அந்த காணொலி எல்லோரிடமும் வேகமாக சென்றடையும். அன்பு உறவுகளே, இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல உயிரிழந்த 41 குடும்பங்களையும் விஜய் அவர்கள் தத்தெடுக்க போவதாக ஒரு செய்தி. நேற்று அந்த செய்தியை செய்தியாளர்கள் மத்தியில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசும் பொழுது வெளியிட்டார். ஆனால் இந்த செய்தியை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊடகமும் வெளியிடவே கிடையாது. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நேற்று கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றிய பிறகு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் டெல்லியில செய்தியாளர்களை சந்தித்தார். டெல்லியில் செய்தியாளர்களை ஆதவ் அர்ஜுன் சந்தித்த போது விஜய் அவர்கள் அந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுக்க வேண்டும் என்று, அந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுக்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் கூறியதாக ஆதவ் அர்ஜுன் அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார். ஆனால் அந்த செய்தியை யாருமே வெளியிடலை, எந்த ஒரு ஊடகமும் வெளியிடலை. ஆனால் அதற்கு பின்னால் இருப்பது ஒட்டுமொத்தமாக அரசியல் தான். எந்த ஒரு செய்தியாளர்களும் எந்த ஒரு செய்தி சேனல்களும் உண்மையை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதே கிடையாது. விஜய் அவர்கள் இன்னும் வெளிப்படையாக இந்த விஷயத்தை சொல்லலை. இது அதிகாரப்பூர்வமாக இந்த செய்தி இன்னும் வெளியாகலை. ஆனால் செய்தியாளர் மத்தியில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த விஷயத்தை வெளியிட்டார். அதே வேளையில இந்த 41 குடும்பங்களுக்கு நம்ம உதவித்தொகை கொடுத்துருக்கோம், 20 லட்சம் கொடுக்குறோம், அதோடு நம்ம கடமை முடிந்தது என்று இல்லாமல் அந்த 41 குடும்பங்கள் இன்று முதல் இனி அவர்கள் வாழுகின்ற கடைசி காலம் வரை அவர்களுடைய தேவைகள் என்னவோ அதை அனைத்திலும் நம்முடைய பங்கு இருக்கணும்.
அவர்களுடைய கடைசி காலம் வரைக்கும் அவர்களுடைய தேவையை நாம் பூர்த்தி செய்யணும். ஆகையால் அந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுத்து அவர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற கடமையை நாம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனிடம் சொல்லி இருப்பதாக அவர் அந்த செய்தியாளர் மத்தியில் பேசியிருக்கிறார். விஜய் அவர்கள் கரூர் சென்றால் என்ன நடக்க போகிறது என்பதை நான் ஏற்கனவே ஒரு காணொலியில பதிவிட்டிருந்தேன். விஜய் கரூர் மக்களை சந்திக்க சென்றால் மீண்டும் திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஏன்னா கூட்டத்தை திமுக அரசால கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம விஜய் கரூர் செல்லும் பொழுது அதை பற்றி பார்ப்போம், பேசுவோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சியின் தலைவர்கள், பொதுவாக ஆளும் கட்சி விஜய் கட்சி தொடங்கிய போது விஜய் கண்டு அவர்கள் அஞ்சினார்களோ நடுங்கினார்களோ நடுங்களையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் விஜய் அவர்கள் பரப்புரையை தொடங்கினார். முதலில் விழுப்புரத்தில் ஒரு மாநாட்டை போட்டார். அதன் பிறகு மதுரையில மாநாட்டை போட்டார். அதன் பிறகு நாகை, திருச்சி, அரியலூர் போன்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்தார். கடைசியாக கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடந்த பரப்புரையில தான் இந்த அசம்பாவிதம் நடந்தது. ஆனால் தொடர்ந்து விஜய் அவர்கள் எல்லா பரப்புரையிலையும் தமிழ்நாட்டில் இரண்டே பேருக்குத்தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு வர்றார். இப்போ தமிழ்நாட்டில் விஜயை கண்டு ஆளும் கட்சி அதிருது, அஞ்சு நடுங்குது, எல்லாமே நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. விஜயனுடைய வருகை கண்டு முதலில் பயந்திருக்கின்ற இயக்கம்னா அது திமுக தான். அதில் மாற்று கருத்தே இல்லை, அதை யாரும் மறுக்கவும் முடியாது. திமுக காரணங்களே இப்போ அஞ்சு நடுங்கிட்டு இருக்கான்றது நமக்கு நல்லா கண்கூடாவே அவங்களுடைய பயம், அவங்களுடைய நடுக்கம், அவன் காலோட மூத்திரம் போகிறது எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது எல்லாமே விஜயை கண்டு தான் நடக்குது. ஏற்கனவே சீமான் அவர்கள் 15 ஆண்டுகளாக திமுகவை எதிர்த்து தமிழ்நாட்டில் கர்ஜித்துக் கொண்டிருக்கிறார். திமுகவை தோற்கடிக்க முடியல. 10 ஆண்டுகள் ஜெயலலிதா அவர்கள் தோற்கடித்தார் திமுகவை. ஆனா 2021க்கு பிறகு திமுகவை தோற்கடிக்க முடியல. தொடர்ந்து அவங்க வெற்றி பாதைக்கு போயிட்டாங்க. அதே களத்தில் திமுக இருக்கிறது, பாமக இருக்கிறது, இன்னும் இதர கட்சிகள் எல்லோரும் திமுகவை கடுமையாக எதிர்க்கின்ற இயக்கங்கள் களத்தில் இருந்த பொழுதும் கூட திமுகவை தோற்கடிக்க முடியல. அவங்க ஒரு சில கூட்டணிகளை அமைத்து அந்த கூட்டணிகள் மூலமாக தொடர்ந்து அவங்க வெற்றி பெற்று கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது விஜயனுடைய வருகைக்கு பிறகு திமுகவிற்கு கை கால் தொடை எல்லாமே நடுங்கி காலோட திமுக மூத்திரம் போறதை நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ விஜயை முற்றிலுமாக முடக்கணும். விஜய்க்கு அதிகாரத்தின் துணை கொண்டு நம்ம கொடுக்கிற பயத்துல கட்சியை கலைச்சிட்டு விஜய் ஓடி போயிடணும் அப்படின்னு திமுக இந்த வேலையை செய்யுது. ஆனா விஜய் அஞ்சி நடுங்குவாரா, திரும்பி ஓடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன்னா, கரூர்ல நடந்தது ஒரு விபத்து. அந்த விபத்து நடப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? இதை வந்துட்டு தமிழ்நாடு காவல்துறை விசாரணை நடத்தி வெளிக்கொண்டு வருமா? சந்தேகம்தான். தமிழ்நாடு அரசு அறிவித்த ஒரு நபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் அவருடைய தலைமையில ஒரு நபர் ஆணையம், இது விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வருமா? நம்பிக்கை இல்லை. அதே போல யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திடீரென்று ஒரு வழக்கு வந்து அந்த வழக்கு பேசக்கூடாததையெல்லாம் பேசி அவங்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சாங்க. அந்த புலனாய்வு குழு நேர்மையான முறையில் விசாரணை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வந்துருமா அப்படின்னா நம்பிக்கை இல்லை. காரணம் என்ன? எல்லாமே திமுகவை சுற்றி சுழல்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாமே திமுகவை சுற்றி சுழல்கிறது. ஒரு நபர் ஆணையத்தை அமைத்தது யார்? திமுக, தமிழக அரசு. சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கின்ற சிறப்பு புலனாய்வு குழு யார்? தமிழக காவல்துறையை சார்ந்த அதிகாரியின் தலைமையில. அதே போல கரூர் காவல்துறை சிறப்பு விசாரணையை நடத்திட்டு இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து நடந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவாங்களானா நடந்த உண்மையை மறைப்பாங்க. அதுக்கு தான் இவங்களே நாங்களே விசாரிச்சு எல்லா உண்மையை வெளியே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சிபிஐ வேண்டாம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுதான் உண்மை. இப்போ இவங்க மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிபிஐ விசாரணை கொடுங்கன்னு உச்சநீதிமன்றத்தை நாடியது எதற்காக? தமிழ்நாட்டை ஆளுகின்ற அரசின் மீது நம்பிக்கை இல்லாததானே உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணையை போட்டிருக்குல்ல, உச்சநீதிமன்றம் போட்டிருக்கின்ற சிபிஐ விசாரணை நடந்தா இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கோ மற்றவர்களுக்கோ என்ன பிரச்சனை? இப்ப நீங்க விசாரணை பண்ணாலும் உண்மையை வெளிக்கொண்டு வரத்தான் விசாரணை பண்ண போறீங்க. அவங்க விசாரணை பண்ணாலும் உண்மையை வெளிக்கொண்டு வரத்தான் விசாரணை பண்ண போறாங்க. என்ன வேறுபாடுனா, உங்க மேல உங்க மாநிலத்து மக்களே நம்பிக்கை கொள்ளல, அதனால உங்களுடைய விசாரணை தேவையில்லைன்னு உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க. உச்சநீதிமன்றம் சிபிஐ நியமிக்குது. இங்க பிரச்சனை யாரு மேல? மாநில அரசு மேல. மாநில அரசு மக்களின் நம்பிக்கையை இழந்திருக்கிறது என்று பொருள். ஆனா இங்க இத்தனை நாளா இல்லாம இப்போ சீமானவர்கள் கடுமையாக சிபிஐ விசாரணை கூடாது, அது தேவையற்றது அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார். ஒண்ணுமே புரியல. விஜயை எதிர்க்கின்ற ஒரே மனநிலையில எல்லாமே தவறாக பேசுவது நியாயமாகுமா? திமுகவை மட்டுமே சீமானவர்கள் எதிர்த்து கொண்டிருந்த நேரத்துல சிபிஐ பற்றி யாரும் பேசல. சிபிஐ விசாரணை தேவைப்பட்டது. இப்பொழுது விஜயையும் எதிர்க்க வேண்டிய தேவை சீமானவர்களுக்கு வந்துவிட்டதால விஜயனுடைய வழக்குக்காக சிபிஐ விசாரணை போட்டதை எதிர்க்கிறார் சீமான். இத்தனை நாட்களாக இல்லாத நம்பிக்கை தமிழக காவல்துறை மீது இப்பொழுது எப்படி வந்துவிட்டது சீமான் அவர்களுக்கு? கேள்வி வருதா இல்லையா? அஜித்குமார் கொலை வழக்கு சிபிஐக்கு தமிழக அரசே மாற்றி விட்டது. அதில் இருந்த உள்நோக்கம் என்ன? அன்னைக்கு ஏன் சீமான் அவர்கள் பேசல? அன்னைக்கு ஏன் தமிழக காவல்துறை இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் சிபிஐக்கு மாற்றுகிறீர்கள் என்று தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பல? தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான காவல் படை இருக்கிறது, மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், எல்லா விதமான கட்டமைப்பு மாநிலத்தில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எதற்கு சிபிஐ என்று கேட்கின்ற சீமான் அவர்கள், தமிழ்நாடு போலீஸை விட ஒரு சிறந்த போலீஸ் இருக்கிறதா என்று பேசுகின்ற சீமான் அவர்கள் ஏன் அஜித்குமார் வழக்க முதலமைச்சர் அவர்களே சிபிஐக்கு மாற்றி ஆணையிட்ட பொழுது வாய் திறக்கல? தப்புன்னு ஏன் அன்னைக்கு பேசல? இன்னைக்கு ஏன் நீங்கள் விஜய் வழக்குக்காக இன்றைக்கு சிபிஐ கொடுக்கும் பொழுது நீங்கள் சிபிஐ வந்து என்ன செய்துவிடும் என்று கேட்கிறீர்கள்? சிபிஐ செய்கிறதா செய்யவில்லையா என்பது இரண்டாவது. ஆனால் இந்த வழக்கை தமிழக அரசு விசாரித்தால் இதில் உண்மை வெளிவருமா? திமுக அரசு பயப்படுவதற்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமில்ல? சமீபத்தில் ரவுடி நாகேந்திரன் அவர்கள் சிறைச்சாலையிலேயே இறந்து போனார். அவருடைய பாடி வெளியே வருது. அவருடைய இறப்பிற்கு குறைந்தது 2000 காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். குறைந்தது 35,000 பேர் பங்கேற்ற ஒரு அரசியல் பரப்புரை கூட்டத்திற்கு 512 காவல்துறையினரை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று தமிழக காவல்துறை சொல்லுவது ஏற்புடையதா? அதை பற்றி நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பியதுண்டா? ஏன் அதை பற்றி கேட்கவில்லை சீமான் அவர்கள்? அப்ப இதில் உள்நோக்கம் இருக்கிறது என்றுதானே பொருள். கரூர் காவல்துறையை யாரோ கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் வருகிறது. கரூரில் விஜய் செய்கின்ற பரப்புரையில் அசம்பாவிதங்கள் நடக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஏதோ ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஆகையால கரூர் காவல்துறையை யாரோ கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கட்டுப்படுத்திய நபர் யார்? எதனால் இவ்வளவு குறைந்த காவல்துறையை அங்கு பயன்படுத்தினீர்கள்? கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான காவல்துறை அதிகாரிகளை ஏன் இவர்கள் களம் இறக்கவில்லை என்ற கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு. ஆனா ஆட்சியாளர்கள் அதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா தவறு செய்தவர்கள் அவர்கள் தான். இப்பொழுது சிபிஐ விசாரணை உள்ள வந்தா என்ன நடக்கும்? இந்த வழக்கு முதல்ல இருந்து ஜீரோவில் இருந்து எந்த தேதியில விஜய் கரூர்ல பரப்புரை செய்ய போறோம்னு அனுமதி கேட்டார்?
அனுமதி கேட்ட நாளில் தொடங்கி இந்த சம்பவம் அரங்கேறிய நாள் வரை இதற்கு இடையில் நடந்த அத்தனை விஷயங்களையும் சிபிஐ துருவி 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 எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரோம். அதற்கு உள்ள எத்தனை காவல்துறை அதிகாரிகள், எத்தனை அரசியல் பெரும் புள்ளிகள், எத்தனை பேர் மாட்ட போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சிபிஐ கொண்டு வருகிறதா இல்லையாங்கிறதையும் பார்ப்போம். தமிழக அரசின் நோக்கம் என்ன? சிபிஐ உள்ள வந்தா முக்கியமாக செந்தில் பாலாஜியை தூக்கிடுவாங்க. விசாரணைங்கிற பேர்ல செந்தில் பாலாஜியை தூக்குனாங்கன்னா செந்தில் பாலாஜி மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டது எத்தனை துறைகள் என்பது வெளிவந்துடும். இந்த பரப்புரைக்கு இடையூறுகள் ஏற்படுத்த வேண்டும் என்று எத்தனை துறைகளை கட்டுப்படுத்தினீர்கள்? காவல்துறை உட்பட, மின்சாரத்துறை உட்பட எத்தனை துறைகளை கட்டுப்படுத்தி இந்த கூட்டத்திற்கு இடையூறு கொடுத்தீர்கள்? யாரெல்லாம் இதில் ஈடுபட்டார்கள் என்பது வெளிவந்தா தமிழக அரசுக்கே ஆபத்து. திமுகவினுடைய ஆட்சி கலைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, நடக்கலாம். இதற்காகத்தான் திமுகவினுடைய அத்தனை பேரும் அதிருகிறார்கள் சிபிஐ விசாரணைக்கு. இதற்கு மேல் திமுக ஆட்சி கலைத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வி கூட வரலாம். 5 ஆண்டுகள் முடிவதற்கு ஒரு நாள் இருக்கும் பொழுது ஆட்சி கலைந்தாலும் அது கலைக்கப்பட்ட ஆட்சி. எதற்காக, எதற்காக, எதற்காக என்ற ஒரு கேள்வி வரும் பொழுது எதிர்க்கட்சி நடத்திய தேர்தல் பரப்புரைக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்காமல் 41 பேர் உயிரிழந்த குற்றத்திற்காக தமிழக அரசு கலைக்கப்பட்டது என்ற ஒரு செய்தி வரலாற்றில் கருப்பு எழுத்துக்களால் பொறிக்கப்படும். திமுகவினுடைய ஆட்சியில் கருப்பு எழுத்துக்களால் பொறிக்கப்படும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஊழல் குற்றச்சாட்டுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி என்றால் அது திமுகவுடைய ஆட்சி, கருணாநிதியினுடைய ஆட்சி. இதை மனதில் வச்சுக்கிங்க. இது இந்த வழக்கில் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் இந்த வழக்கு அவ்வளவு வேகமாக விசாரணை முடிந்து விடுமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா கரூர்ல தான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னாலும் இதனுடைய விசாரணை பரப்பளவு வந்துட்டு மிகப்பெரியது. தலைமைச் செயலகம் தொடங்கி அடிமட்ட தொண்டன் வரை இதற்கு உள்ள இருக்கின்ற மிகப்பெரிய அரசியல் கட்டமைப்புல ஒரு சந்து பொந்து இண்டு இடுக்கு விடாம சிபிஐ துளைத்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது இந்த வழக்குல. இது எல்லாம் நடத்தி சிபிஐ உண்மையை வெளிக்கொண்டு வரும் என்று நாம் நம்புகிறோம். இந்த வழக்கு இறுதி கட்டத்தை எட்டும் பொழுது திமுகவினுடைய மிக முக்கியமான நபர்கள் இந்த வழக்கில் சிக்கி சிறைபட போகிறார்கள் என்பதுதான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு லைக் செய்யுங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.